வணக்கம் நேயர்களே. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தொடர்பாக பல விஷயங்களை கூற வேண்டிய தேவை இருக்கிறது. பொதுவாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வந்தவராக இருக்கிறார். சாவகச்சேரி வைத்தியசாலை தொடக்கம் இன்று வரைக்கும் அவர் தன்னாலான பல சேவைகளை மக்கள் தொடர்பாக அல்லது மக்கள் ரீதியான மக்களுக்கான சேவையால் மக்கள் சேவையாளனாக செயற்பட்டு வருகின்றார் என்ற விஷயத்தை வந்து நீங்கள் பல இடங்களில் பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கிறது.
வரலாற்றை அர்ப்பணிப்பிலிருந்து ஆரம்பிக்க ஆசைப்படுகிறேன். என் உயிரிலும் மேலான என் இனத்தின் மானம் காத்த வீரத்தமிழன், இருந்தால் தலைவன் இல்லையேல் இறைவன் என போற்றப்படுகின்ற அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய மேதகு அவர்களுக்கும், அவர் காட்டிய வாழ்வில் உயிரை துச்சமென மதித்து என் இனத்தின் மானம் காத்த வீரமறவர்களுக்கும், அதேபோல் இதுவரை காலமும் நடந்த இந்த கோர யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட உயிரிழந்த சகல முஸ்லீம் சிங்கள தமிழ் இளைஞர்களுக்கும், முக்கியமாக ரோகண விஜயவீர மற்றும் அவர்களுடைய தோழர்களுக்கும் எனது வீர வணக்கத்தையும் அஞ்சலியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தொடர்ச்சியாக மக்களுக்காக தவர் அவர் குரலை எழுப்பிக் கொண்டிருக்கிறார். அவர் தொடர்பாக பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தாலும் கூட அவருடைய பணி என்பது நிச்சயமாக மக்கள் பணியாகத்தான் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் கடந்த காலங்களில் அல்லது அண்மைய நாட்களில் அவருடைய ஒவ்வொரு செயற்பாடுகளும் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போமாக இருந்தால் நிச்சயமாக அது ஒரு மக்கள் சேவையாகத்தான் இருக்கிறது. அது யாழ் மாவட்டத்தில் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டமாகவும் இருக்கலாம். அதே போன்று யாழ் போதனா மருத்துவமனையிலே வஞ்சிக்கப்பட்ட அந்த நூற்றி எழுபது ஊழியர்கள் தொடர்பான அந்த வேதனம் தொடர்பான விடயமாகவும் இருக்கலாம். அதுவும் ஒரு மக்கள் சார்ந்த அல்லது மக்களுடைய நலன் சார்ந்த விஷயமாகத்தான் இருக்கிறது.
அவர் என்னென்றால் இதே வைத்தியசாலை ஊழியர்கள் தான் நிலத்தில் போட்டு அடித்ததையும் தர தர இழுத்து கொண்டு போனதையும் இந்த வீடியோக்கள் எல்லாம் இருக்கு. அதோட ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை போக முடியாதுன்னு சொன்னது என்ற ஒரு கேள்விக்குரிய அவர் இப்போ சொல்ல விரும்புகிறேன். பாராளுமன்றம் நான் செவ்வாய்க்கிழமை போகக்கூடாதுக்காண்டி பகிரது பிரதினம் செய்து கொண்டிருக்கிறார் தானா சங்கமுத்தி.
இப்படியான நேரத்தில்தான் வைத்தியர் அர்ச்சனா தொடர்பாக பல வித விதமான விமர்சனங்கள், அவர் தொடர்பான போலி குற்றச்சாட்டுகள் எல்லாம் தற்போது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குற்றச்சாட்டுகள் எதற்காக முன்வைக்கப்படுகிறது? இது தன் மீதான ஒரு பழியை சுமத்துவதற்காகவா அல்லது தனது அரசியலுக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்துகின்ற வகையிலே இந்த அரசியல்வாதிகள் இப்படியெல்லாம் செயற்படுகிறார்களா என்கின்ற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களே இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார்.
சுற்றுலாத்துறையில மொத்தம் அறுபத்தஞ்சு மில்லியன்ல ஒன்பது மில்லியன் தான் செலவழிச்சிருக்கேன். மிச்சம் ஐம்பத்தி ஐம்பத்தி நாலு மில்லியன் ஐம்பத்தஞ்சு மில்லியன் வந்து செலவழிக்கல. ஸோ அது சம்பந்தமான கேள்வி கேட்ட நேரத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களை விரட்டக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி எங்களை தங்க தங்க என்ன தங்கமுத்து சத்தியமூர்த்தி உட்பட கணவர் வந்து சொன்னவர் எங்களை இப்படி கேள்வி கேட்கக்கூடாது. ஆனால் எங்களுடைய கௌரவ அமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
குறிப்பாக ஒரு தடவை இரு தடவை இல்லை, பல ஏதோ ஒரு வகையிலே அர்ச்சுனா அவர்களை புறக்கணிக்க வேண்டும் அல்லது அரசியலில் இருந்து அவரை கவிழ்க்க வேண்டும் அல்லது அவரை வீட்டுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்கின்ற விடாப்பிடியிலே அந்த பெரும் முயற்சியை பலர் ஏற்படுத்தி வருவதாகத்தான் இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இந்த விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்கிறார். குறிப்பாக அண்மையிலே நாடாளுமன்றத்திலே அவர் ஆற்றியிருந்த உரையை கூட எல்லோருமே வந்து அவதானிக்கக்கூடியதாக இருந்திருக்கிறது. ஏனென்று சொல்லி சொன்னால் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தொடர்ச்சியாக அவருடைய மக்கள் பணி, அவர் மக்களுக்காக அல்லது மக்கள் பணிக்காக தன்னை ஈடுபடுத்தி இருக்கிறவர் அல்ல அர்ப்பணித்தவர்கள் என்றெல்லாம் இன்றைக்கு வெளிநாடுகளிலே இருக்கின்ற பல மக்கள் அவருக்கு சார்பாக குரல் கொடுப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் மக்களுக்காக தன்னுடைய சேவையை அல்லது பணியை செய்து கொண்டிருக்கிறார். இந்த விஷயத்தை அவர் இன்றைக்கு நேற்றைக்கு சொல்லையில தொடர்ச்சியாக அதாவது இந்த நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெற்ற மூலமே அவர் சொல்லியிருந்தார், எனது பணி என்பது அது மக்களுக்கான பணி, அது மக்களுக்காகவே என்னை அர்ப்பணிப்பேன் என்ற விஷயத்தை கூட சொல்லியிருந்தார்.
Honorable members, as we stand at the crossroad of history, we must confront the lingering wounds of our past with courage, clarity, and a genuine commitment to reconciliation. The Prevention of Terrorism Act, a relic of wounded, troubled and painful era, must be repealed, repelled to restore justice and freedom to those unjustly detained. We must extend an olive branch to our displaced brothers and sisters all over the world, facilitating their return to their homeland with dignity, security, and the assurance of better future. Furthermore, the lands confiscated by the armed forces in the North and East must be restored to their rightful owners, fostering trust, reconciliation, and a sense of belonging among our people. It is imperative to provide dual citizenship to diaspora Tamils.
ஏன் நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகின்ற போது கூட அவர் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார், நான் மக்களுக்காக சூடு வேண்டி சாவதற்கு கூட தயாராக இருக்கிறேன் என்கின்ற விஷயத்தை கூட அவர் சொல்லியிருந்தார். ஆனால் அதை அதனை விமர்சிப்பதற்கு கூட ஒரு கூட்டம் இருந்திருக்கிறது. ஆனால் அந்த கூட்டம் தொடர்ச்சியாக அவரை விமர்சித்துக் கொண்டுதான் இருக்கிறது.
நாற்பத்தேழு மில்லியன்ல நாற்பத்தி ரெண்டு மில்லியன் தான் நீங்க பாவிச்சிருக்கீங்க. தொண்ணூறு மில்லியன் வவுனியாக்கு பாவிச்சிருக்கீங்க. மன்னார்ல அறுபத்தேழு அறுபத்தஞ்சு பாவிச்சிருக்கீங்க. பிடி ஆபீஸ்ல வந்து இருபத்தொரு மில்லியன்ல நூத்தி நாற்பது மில்லியன் தான் பாவிச்சிருக்கீங்க. மிச்ச காசு அப்ப இருபத்தொரு மில்லியன்ல நூத்தி நாற்பது மில்லியன் போனா மிச்சம் எவ்வளவு?
நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.